ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை கடந்த ஏழு மாதங்கள் அற்புதமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் தேவன் நம்மை நடத்தி கொண்டு வந்து இந்த எட்டாவது மாதத்தையும் ஆண்டவர் காணும்படிக்கு நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதுவரையிலும் சுகம், பலன், ஞானம், கிருபை, அறிவு, ஜெயம் தந்த கர்த்தர் இந்த எட்டாவது மாதத்திலும் நீங்கள் விரும்புகிற சகல நன்மைகளையும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க என் தேவன் போதுமானவர். இந்த மாதத்திற்கு தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம், பரிச்சயமான ஒரு வசனம். நீதிமான் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவன் வளருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் செழிப்பான். எப்படி செழிப்பான்? பனையை போல அவன் செழிப்பான். லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவன் வளருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லீபனோன் என்பது பாலஸ்தீனத்தின் வடமேற்கில் இருக்கிறதான ஒரு பெரிய மலை நாடாக அது கருதப்படுகிறது. இந்த லீபனோன் இந்த மலை நாட்டில அந்த மலை சரிவுகளிலே அநேக கேதுரு மரங்கள் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கேதுரு மரங்கள் நன்கு வளரக்கூடியவைகள். தங்களுடைய வேர்களை நல்ல பாறைகளிலே அவைகள் உறுதியாய், ஆமென், அவைகள் ஊன்ற விட்டு பாறைகளை உறுதியாய் பிடித்து கொள்ளக்கூடியவைகள். நன்கு வளர்ந்த ஒரு ஒரு கேதுரு மரத்தின் கீழே ஒரு நேரத்தில் ஐயாயிரம் பேர் உட்காரக்கூடிய விதத்தில் இந்த கேதுரு மரம் வளருமா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மலைகளில் இருந்து வழிந்தோடுகிறதான தண்ணீர்களை இந்த கேதுரு மரத்தின் வேர்கள் சுத்திகரித்து இந்த தண்ணீர்களை வெளியில அனுப்புமா. அந்த தண்ணீர் அவ்வளவு ருசியுள்ளதாக இருக்குமா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாலமோன் தேவாலயம் கட்டும்போது கூட இந்த கேதுரு மரத்தினால்தான், இந்த மலைகளில் வந்து இந்த கேதுரு மரத்தில் இருந்துதான் அவன் பலகைகளை மரங்களை வெட்டி கொண்டு போய் அவன் தேவாலயம் கட்டினதாக சரித்திரம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி ஐந்து மைலுக்கு அப்பால் ஒரு கப்பல் வரும் பொழுதே இந்த கேதுரு மரத்தின் வாசனை அந்த கப்பலில் வருகிறவர்களுக்கு வீசுமா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காற்றடிக்கும் பொழுது இந்த மரத்தின் கிளைகள் ஒன்றோடொன்று அவைகள் உராய்வு ஏற்படும் பொழுது ஒரு பிசின் போன்றதான ஒரு தைலம் அவைகளிலிருந்து உருவாகுமாம். அதிலிருந்து வாசனை தைலங்களையும் மருந்துகளையும் ஆமென் தயாரித்ததாக வரலாற்று சுவடுகள் நமக்கு தெரிவிக்கிறது. எவ்வளவு ஆசீர்வாதமான இந்த கேதுரு மரத்தை, லீபனோன் தேசத்தில் அந்த மலை நாட்டில் இருக்கிற இந்த கேதுரு மரத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஒப்புமையாக ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த ஏழு மாதங்களில் உங்கள் வாசனை கெடப்பட்ட நிலைமையில், கடந்த ஏழு மாதங்களில் உங்களுடைய நன்மைகள் கெடப்பட்ட நிலைமையில் ஒருவேளை இருந்திருக்குமானால், இந்த எட்டாவது மாதம் கேதுருவை போல கர்த்தர் உங்களை வளரவும் செழிக்கவும் உங்களை படர்ந்தோங்கவும் கர்த்தர் செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது எப்படி பாறைகளை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுமோ, இந்த எட்டாவது மாதம் நீங்கள் தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் பொழுது உங்களை வாசனை வீசுகிறவர்களாக, ஆமென், அநேகருக்கு பயனுள்ளவைகளாக, பயனுள்ள ஒரு பாத்திரமாக, ஹல்லேலூயா, சுத்திகரிக்கிற, ஆமென் ஆமென் ஸ்தோத்திரம், ஒரு கிருபையை தேவன் உங்களுக்கு கொடுத்து, அது எப்படி தண்ணீரை சுத்திகரித்து அனுப்புமோ அதே போல நீங்களும் அநேக வாழ்க்கைகளை சுத்திகரிப்பதற்கு ஏதுவாய், அநேகரை திசை திருப்பதற்கு ஏதுவாய் ஒரு கேதுருவின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த எட்டாவது மாதம் உங்களுக்கு தருவாராக, உங்கள் சந்ததிக்கு தருவாராக, உங்கள் குடும்பத்துக்கு தருவாராக. நீங்கள் எங்கெல்லாம் செழிக்க முடியாமல் இருந்தீர்களோ அந்த எல்லா இடங்களிலும் நீங்கள் செழித்தோங்குவதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரை நம்பி இருக்கிற நீதிமானுக்கு தேவன் இந்த நன்மைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். நீதிமான் பனையை போல இந்த ஆகஸ்ட் மாதம் செழிப்பான், கேதுருவை போல இந்த எட்டாவது மாதம் அவன் வளருவான். தைரியமா சொல்லுங்க, விசுவாசமா சொல்லுங்க, உங்க வீட்டுல இருக்கும் பொழுதே சொல்லுங்க, என்னுடைய குடும்பம், என்னுடைய வியாபாரம், என்னுடைய தொழில், என்னுடைய கையின் பிரயாசம், என்னுடைய ஊழியம், என்னுடைய படிப்பு, ஆமென், என்னுடைய பிசினஸ், அல்லேலூயா, சகலமும் இந்த மாதம் செழிக்கும் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். நீதிமானுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் வேதத்துல அவர் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் பனிரெண்டு மூன்றுல வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய வேர் அது ஒருபோதும் அசையாது என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். எப்படி கேதுரு மரம் பாறையை உறுதியாய் பிடித்து கொண்டு அந்த வேர்கள் தண்ணீரை சுத்திகரிக்குமோ, அதே போல கர்த்தர் உங்களை இந்த கற்பராகிய கற்பாறையாகிய இயேசுவுக்குள் வேரூன்றும்படி செய்து நீங்கள் எந்த காற்றுக்கும், எந்த புயலுக்கும், ஆமென், எந்த மழைக்கும், எந்த வேதனைக்கும், சோதனைக்கும், போராட்டத்துக்கும், பிரச்சனைக்கும் நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு உங்கள் வேரை அசையாமல் நிற்க செய்ய இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவாராக. நீதிமொழிகள் பதினெட்டு பத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் அவன் சுகமாயிருப்பான், சுகமாயிருப்பான். கடந்த ஏழு மாதங்களில் சில பலவீனங்கள், சில வியாதிகள், சில படுக்கைகள், ஆமென், உங்க வாழ்க்கையில வந்திருக்குமானால், சில கட்டிகள், சில ஆமென் ஸ்தோத்திரம் தவிர்க்க முடியாத, ஆமென் சுகப்படுத்த முடியாத சில பலவீனங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் இந்த வார்த்தையை அப்படியே அறிக்கை பண்ணுங்க. நீதிமான் சுகமாயிருப்பான். இந்த மாதம் நீங்கள் விரும்புகிற சுகம், இந்த மாதம் நீங்கள் விரும்புகிற பலன், இந்த மாதம் நீங்கள் விரும்புகிற ஆரோக்கியம் உங்கள் சரீரத்திலும் உங்கள் குடும்பங்களிலும் என் கர்த்தர் நித்தியமாய் நிரந்தரமாய் தந்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிற்கச் செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் எழுபத்தி ஐந்து பத்துல வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய கொம்புகள் உயர்த்தப்படும். ஆமென். உங்களுடைய கொம்பை இந்த மாதம் கர்த்தர் உயர்த்துவார். நீதிமானுடைய கொம்புகள் உயர்த்தப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கொம்பு என்பது பலனையும் குறிக்கும், மகிமையையும் குறிக்கும். இழந்த மகிமையை இந்த எட்டாவது மாதத்தில் நீங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். எல்லாரும் உங்களை கைவிட்டிருந்தாலும் உங்களை செழிக்க வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கும் மட்டும் உங்களை ஒருவரும் தோற்கடிக்க முடியாது. உங்கள் குடும்பம் ஒருபோதும் பட்டு போக முடியாது. பட்டு போன நிலைமையில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை இந்த மாதத்தில் செழிப்பாக்கி, ஆமென், உங்களை பூரிப்பாக்கி கர்த்தருடைய தெய்வீக அன்பும் கிருபையும் பரிபூர்ண இரக்கமும் உங்களை நெருங்கி இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஜெபத்தோடு இந்த மாதத்தை துவங்குங்கள். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருங்கள். வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கர்த்தரை இருதயத்தில் சுமந்து தேவ பிரசன்னத்தை அனுபவிப்பதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். கடந்த ஏழு மாதங்களை காட்டிலும் இந்த எட்டாவது மாதம் உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஏழு மாதங்களை எங்களை நடத்தி இந்த எட்டாவது மாதத்துக்குள் பிரவேசிக்க பண்ணின தேவனுடைய கிருபைக்காக தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய், ஆசீர்வாதமாய், மேன்மையாய், கிருபை பொருந்தினதாய் இருக்க எங்கள் கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான தயவும் உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். அற்புதமான தேவ உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நித்தியமாயிருந்து செயல்படட்டும். வாஞ்சிக்கிற எதிர்பார்க்கிற சகல நன்மைகளையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். Have a good month. God bless you. நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமென்.